Hello friends, வணக்கம் and welcome to gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஆடிப்பெருக்கு ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சப்பழ சாதம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டு இதுலேயும் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர், சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி களைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையுமே ஒன்றா வந்து குக்கரில் வைக்க போகிறோம். ரெண்டு பாத்திரத்தில் குக்கரில் வச்சு நல்லா குழைய வேக வைக்க போகிறோம். தண்ணி எப்படி ஊற்றணும்னு காமிக்கிறேன். நான் வந்து இப்போ சர்க்கரை பொங்கலுக்காக வேக வைக்க போகிறேன். இந்த டம்ளருக்கு தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 4.5 டம்ளர் தண்ணி விடுறேன். 4 டம்ளர்லேருந்து 4.5 வரைக்கும் விடலாம். இதை நம்ம குக்கரில் வச்சிடலாம். இதுவும் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் தயிர் சாதத்துக்கு. இப்போ இதில் ஒரு டம்ளர் வந்து பால் விட்டுக்கிறேன். இன்னொரு 3 டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். நம்ம இப்போ இந்த ரெண்டையுமே குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை குக்கர்லேயே வச்சிடலாம். இந்த தயிர் சாதத்துக்குள்ளதையும் நம்ம வந்து குக்கர்லேயே வச்சிடலாம். நல்லா வச்சுட்டு நம்ம மூடிடலாம். தட்டு போட்டு கூட மூடிட்டு நம்ம மூடிடலாம். விசில் வரட்டும் காட்டுறேன். 4லேருந்து 5 விசில் விடலாம். லெமன் ரைஸ் பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கினோடனே மிளகா வத்தல், காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை. அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம இதில் கொஞ்சம் இதாகிடுச்சு பாருங்கள். மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த லெமனையும் உள்ளே விட்டுடலாம். டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதத்துக்கு தேவையான உப்பை வந்து இதுலேயே சேர்த்துடலாம்.
நம்ம இப்போ உதிர் உதிராக வடித்த சாதம் இருக்குது பாருங்கள், அதை இதில் கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் வந்து பெருங்காயத்தையும் நம்ம சேர்த்துடலாம். பெருங்காயத்தை நல்லா கலந்து விட்டாச்சு, போட்டாச்சு. நெய்வேத்தியத்துக்கு வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். பச்சரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து கர்ட் ரைஸ் பார்த்துடலாம். குக்கர்லேருந்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. நான் மசிச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா மசிச்சு விட்டேன் பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். நம்ம ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சம் பெருங்காயம். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், கிஸ்மிஸ் பழம், கிஸ்மிஸ் பழம் நல்லா வந்து உப்பி வந்துச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். தாளிப்பு வந்து இதில் விட்டுறலாம். நம்மளுடைய தயிர் சாதம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதில் தயிர் சேர்க்கலன்னும் இப்போ சேர்த்துடலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தயிர் அதே மாதிரி புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா க்ரீமியாக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மேலே கொஞ்சம் கேரட்டும் கொத்தமல்லி தழையும் தூவிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான், நம்மளுடைய தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நம்ம இப்போ சர்க்கரை பொங்கலை பார்த்துடலாம். நம்ம பொங்கல் சர்க்கரை பொங்கலுக்கு வச்ச சாதம் பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. நல்லா வந்து சூடோடையே வந்து நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் பாருங்கள், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்துருந்தேன். இப்போ இதுக்கு 2 டம்ளர் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருலாம். வெல்லம் கரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கரையட்டும், நல்லா ஒன்றா சேர்ந்து வரட்டும். நல்லா வந்து இதாகிடுச்சு பாருங்கள், ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நெய்யில் வறுத்துருக்கேன் பாருங்கள், முந்திரி பருப்பு, முந்திரி பழம், ஏலக்காய் இதை போட்டு ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கிடலாம். நம்மளுடைய ஆடி ஸ்பெஷல் எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் சூப்பராக மூணுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தது, நான் செஞ்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.